மீது ஒழுங்கு நடவடிக்கை சில விளக்கங்கள் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக அவருடைய நடவடிக்கையை கட்சிக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருந்தது முதலிலே அத்திக்கிடவு அவனாசி திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாய பெருமிழ மக்கள் அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கடவு அவனவாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அறிவிப்பு கிணங்க முதலமைச்சர் காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கிட அவனாவசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிலையில் இருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் துவங்கி நடைபெற்று அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலையில் சுமார் எண்பத்தி அஞ்சு சதவீத பணிகள் நிறைவு பெற்றது எஞ்சிய பதினஞ்சு பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு கிட்டத்தட்ட மூன்றாண்டு ஆண்டு காலமாக அதை ஆமை வேகத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து கழகத்தை திறந்தார்கள் அங்கு இருக்கின்ற விவசாய பெருமி மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் அங்கு இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே இந்த அத்தைக்கடை அவனாசி திட்டத்தை நிறைவேற்றிக் கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் எல்லாம் அழைத்து இடத்தில் கோரிக்கை வைக்கின்றார்கள் இந்த கோரிக்கையை அடிப்படையிலே பாராட்டு விழா நடைபெறுகின்றனர் நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தார் அதன் அடிப்படையிலே நானும் சம்மதித்து அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியை நான் போய் கலந்து கொண்டேன் அப்பொழுது அத்திக்கட அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் கோபி சட்டமன்ற தொகுதியில் கண்ட ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டும் திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார் தவறான கருத்தை மாண்பு அம்மாவளுடைய உறவுப்படம் பொன்மினச்சம்மள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய திருவுருவப்படமும் இடம்பெறாத காலத்தில் நான் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறவில்லை என்று ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்க இருக்கின்ற விவசாய பூர்வினி மக்கள் பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கின்றோம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுகின்றோம் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதை எல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய கருத்து அந்த நிகழ்ச்சியிலே அம்மா அம்மாவுடைய குடும்ப புரட்சித்தலை அமைச்சர் படம் இடம்பெறவில்லை என்பதுதான் அதுக்காக வரவில்லை என்றார் அதே வேளையில் ஏ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தோக்கு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்க அம்மா படம் இருக்கு திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பி வேலைய ஆரம்பிச்சிட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் உணர்ந்திருக்கின்ற காட்சி அதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது இப்படிப்பட்டவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பற்றி பேச இது அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் பிரிந்து சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறார் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயல்களுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தி அஞ்சின்படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாதார பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியா எடுக்கிறாங்க கடைசியாக கொடுக்கிற பேரவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டுகின்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுக்கும் ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்கிறாரு பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரில் இருந்து நீக்கப்பட்டரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ற கூடாது மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டதிட்ட விதிகளின்படிதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்றேன் அம்மா விசுவாசிய இருந்தா ஏன் அமைச்சர் இருக்கும் போதே அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் போது விடுவிச்சிட்டாங்க முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்க எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகுதான் கவர்னர் அனுபவிச்சு அவர்கள் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டது மாவட்ட மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும் போதே எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் பொறுப்பு இருக்கணும் அவருக்கு அந்த பதவி கொடுத்தோம் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறார் இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு தினகரன் வந்து நீங்க பத்து ஆண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை இருக்கிறாங்க அதாவது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பில் வந்து நீக்கப்பட்டது தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை ஒரு பொழுது நீக்கப்பட்டவர் அம்மா இறக்கின்ற வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கே வரல வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவல் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார் அப்ப கூட கட்சியில இணைஞ்சு வாங்கல அப்படியே டைரக்டா கொடுத்துட்டாங்க என்னைக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இதை இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நமது அம்மா பாருங்க கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது தெளிவா வந்துருக்கு பத்தாண்டு காலம் வனவாசம் போனவர் எங்களை பத்தி பேசுறாரு நாங்களாம் ஆண்டு காலம் இங்க இருக்கின்ற அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இதே என் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்ன ஆணையிட்டார்களோ அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கிற காரணத்துலதான் எனக்கு இந்த பொறுப்பு கழக நிர்வாகிகள் கொடுத்திருக்கிறாங்க இவர்களை போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சோந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் பேசுனதே கிடையாது திமுக ஏத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசுனது கிடையாது பொதுக்கூட்டத்திலேயே பேசினதே கிடையாது இருப்பது நிர்மூலமானது இதில் யாருக்கும் அரசு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற தான் இவர் அடிப்படை உறுப்பினராக நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறாங்க விழா கொண்டாடி முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நீங்க இருந்தா உழைச்சிருக்கணும் மக்களுக்கு உழைச்சிருக்கா நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண இயக்கம் இல்லை இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ இல்லது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்துக்கொண்டு இருக்காது அது மட்டும் இல்ல பத்தி பேட்டி கொடுத்திருக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்து ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க அதுதான் செய்யும் அதுதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கிறாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமான இருக்கிற எப்படி செஞ்சிருப்பார் கட்சிக்குள்ள இவரை எல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில் ஒண்ணு நாடகத்தை அரங்க தெளிவா இருக்குது இதெல்லாம் வெளிச்சத்துக்கு பாருங்க அதோட டி பாருங்க டி அடிக்கடி பேசிட்டு இருக்க

துரா செய இப்படி இருக்குது அதோட ஓபிஎஸ் பேசுறார் என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் அம்மா மறைவுக்கு பிறகு நம்பிக்கை முதலமைச்சராக சட்டமன்றத்தில் பெரும்பான்மை எழுத்து ஓட்டு போட்டி விசுவாசமா இருக்கு யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டது அதோட பிறகு எங்களோட இணையன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக பிறகு அண்ணா உடைய தலைமை கட்சி அலுவலரும் ராயப்படு அங்க பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கினார் எல்லா தொலைக்காட்சியும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையா இருப்பாங்க ஒரு கட்சியில இருந்து பிரச்சனை வந்தா ரைட்டு அம்மா இருக்கணும் பிரச்சனை வந்தது ஆனா அம்மா வெளியில தான் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆக இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கு போவார் என்பது இதில் இருந்து வெட்ட வெளிச்சமாகி அதோட அண்மையில திரு ஓ பி சார்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்கத்து கொடுத்து பேசுறாங்க எல்லா தொலைக்காட்சியிலிருந்து அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இடங்குவாங்களா அதோட இப்ப ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன் இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்கப்படும் இவர்கள் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்காக இவர்கள் இணைக்க சொல்லல திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றையெல்லாம் வெளிப்படைய வெளியில் வந்துட்டது அதே போல வெளிப்படைய வெளியில் வந்துட்டது அதே போல டிவி அவர்கள் நான் ஏற்கனவே அந்த ஏற்கனவே இவர் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டவர் இவர் எங்க கட்சி பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவால் நீக்கப்பட்டவர் எப்படி போய் அம்மா அம்மாவுக்கு நல்லா செஞ்சிருந்தா அம்மா அம்மா கட்சியில் ஆதரிச்சுப்பாங்க உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிடிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேற எதுவுமே கிடையாது அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்றது அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க அந்த ஆட்சி கட்சியில் இருந்து அதை வெளியேறி டிடிவி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்ட என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து சொல்கிறாரு திருமதி சசிகலா அம்மா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டரில் போட்டதாவது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழில் அவர்கள் மருத்துவமனை இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது யாரு ஓபிஎஸ் பிப்ரவரி பதினாலு பதினேழு குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு அன்றையதே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் மார்ச் மூணு இரண்டாயிரத்தி பதினேழு உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவில் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வது தான் இவர்கள் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்தது கிடையாது இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள்தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்போ ரெண்டு முறை வந்தது அம்மாவே பதவி புரிச்சுட்டாங்களே அம்மாவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு நினைக்கிறேன் அவர் பதினாலுல பதினாலுலயே அவரை வைத்த அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சுட்டாங்களே நாங்க இருபத்தி ஒண்ணு வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்தா இருக்கும்போது தானே நீங்க உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தா அது கொடுத்துருக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே கொடுத்துருக்க மாட்டாங்களே இறப்புக்கு பிறகு சார் கூவத்தூர்ல தான் எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்ப இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த எம்எல்ஏ இவர் தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லு எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆக அத்தனையும் ஒரு பொய் செய்திகள் இவர் மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசு போல நடந்துகிட்டு இருந்தார்

நீங்க வேணும் வேணும்னு போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் அதிமுக பொதுச்செயலர் யார் என்று தெரியுமா விளக்கம் சொல்றேன் புரியுதா இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் கிடைக்க பெற்றோம் அங்கே தேர்தல் ஆணையத்தின் கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச்செயல அறிவிக்கப்பட்டது புரியுதுங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்றாரு அந்த கேள்வி நீங்க கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில வழக்கு நடந்திருக்குது உச்சநீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து

ஆமா நிரூபி எப்படி ஏட்டியும் நிரூபி நான் சட்டமன்றத்தில் இப்படி பேசிட்டு இருக்கிறேன் அவர் எங்கேயாவது திமுக பித்தி குறை சொல்லி பேசியிருக்காரா சொல்லுங்க பாக்கலாம் சட்டமன்றத்தில் நாங்க பிரதான எதிர்கட்சி என்ற முறையில தெளிவா நாங்க பேசணும் அதே மாதிரி பொதுக்கூட்டத்திலயும் பேசணும் ஊடகத்திலும் பேசணும் பத்திரிகை பேசணும் அப்படி எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசியிருக்கா நான் சொன்ன ஏற்கனவே இந்த படம் பார்க்க அந்த படத்துல அம்மா படம் இல்லைங்கிறாரு பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு யாரோட போய் சேர்ந்து பண்றாரு இதாங்க பி இதுக்கு மேல என்ன விளக்கு வேணும் அம்மா படம் இருக்குதா தலைவர் படம் இருக்குதா அப்ப யாரோட இணைந்து பணையாட்டி கொண்டிருக்கனான்னு ஊடகங்களும் பத்திரிகையும் தெளிவா தெரியும் சார் என்ன எந்த வித சார் அது அதாவது அண்ணாதுரை அண்ணா திராவிட முன்னேற்ற சட்டதெடி இப்டிதான் எல்லாம் நடக்குது அது இவருக்கு தெரியாதா இவர் எத்தனை தடவை நீங்க வந்து கொடுத்து நீக்கணும்

இது யார் போய் பேசுறா யார் உன்னா பேசுறான்னு ஊடகம் பத்திரிகை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக சரியில்லாமல் ஒரு சூழ்நிலை தான் பார்த்துக்கோங்க ஆனால் அதெல்லாம் நாங்கள் அனுசரிச்சுட்டு தான் மொத்தம்னா இறுதியாக இன்றைக்கு கட்சி செயலில் ஈடுபட்ட காரணத்தினால தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது கார்கோ உங்கள் எல்லும் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் மை இந்தியா